மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி எட்டு, வரலாறுகள், ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பது வரை. பிறகு அவ்விரு பெண்களில் ஒருவர் தயக்கத்துடன் நடந்து மூசாவின் முன் வந்து, எங்களுக்காக நீங்கள் தண்ணீர் புகட்டியதற்கான கூலியை உங்களுக்கு வழங்குவதற்காக எங்கள் தந்தை உங்களை அழைக்கின்றார் என்று கூறினார். இவ்வாறாக மூசா அவரிடம் வந்தபோது தம் செய்திகளை எடுத்துச் சொன்னார். அதற்கவர், பயப்படாதீர், அக்கிரமக்கார சமூகத்தாரை விட்டும் நீர் தப்பித்து விட்டீர் என்று கூறினார். அவ்விரு பெண்களில் ஒருவர் கூறினார், என் அருமை தந்தையே, நீங்கள் இவரை வேலைக்கு அமர்த்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அமர்த்துபவர்களில் நிச்சயமாக இவர் மிகவும் மேலானவர், பலமுள்ளவர், நம்பிக்கையானவர். கூறினார், நீர் எனக்கு எட்டு ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையின் மீது என்னுடைய இவ்விரு பெண்களில் ஒருவரை உமக்கு மணமுடித்துக் கொடுக்க நிச்சயமாக நான் நாடுகின்றேன். ஆயினும் நீர் பத்து பூர்த்தி செய்தால் அது உம் விருப்பம். நான் உமக்கு சிரமத்தை கொடுக்க விரும்பவில்லை. அல்லாஹ் நாடினால் என்னை நல்லவர்களில் உள்ளவராக காண்பீர். கூறினார், இதுவே எனக்கும் உங்களுக்குமிடையே இவ் இரு தவணைகளில் நான் எதை நிறைவேற்றினாலும் என் மீது குற்றமில்லை. நாம் பேசிக்கொள்வதற்கு அல்லாவே சாட்சியாக இருக்கின்றான். ஆகவே மூசா தவணையை முடித்துக்கொண்டு தம் குடும்பத்துடன் பயணம் செய்து கொண்டிருந்த போது தூர் மலையின் பக்கத்தில் ஒரு நெருப்பை கண்டார். அவர் தம் குடும்பத்தாரிடம், நீங்கள் தங்குங்கள், நிச்சயமாக நான் ஒரு நெருப்பை காண்கின்றேன். நான் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு செய்தியையோ அல்லது நீங்கள் குளிர் காயும் பொருட்டு ஒரு நெருப்பையோ கொண்டு வருகின்றேன் என்று கூறினார். அவர் நெருப்பின் அருகே வந்தபோது பாக்கியம் பெற்ற அப்பள்ளத்தாக்கிலுள்ள ஓடையின் வலப்பக்கத்தில் மரத்திலிருந்து, மூசாவே, நிச்சயமாக நானே அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் என்று கூப்பிடப்பட்டார். உம் கைத்தடியை கீழே எறியும். அது பாம்பாகி நெளிவதைக் கண்டு அவர் திரும்பியும் பார்க்காமல் பின்வாங்கி ஓடினார்.
மூசாவே, முன்னோக்கி வாரும், இன்னும் அஞ்சாதீர், நீர் அடைக்கலம் பெற்றவர்களில் உள்ளவர். உம் கையை உம் சட்டை பைக்குள் புகுத்தும், அது ஒளிமிக்கதாய் மாசற்ற வெண்மையாக வெளிவரும். இன்னும் நீர் அச்சப்படும் போது உம்முடைய கைகளை உம் விலாவில் சேர்த்துக் கொள்ளும். இவ்விரண்டும் ஃபிரௌனுக்கும் அவனுடைய பிரதானிகளுக்கும் உரிய உம் இறைவனால் அளிக்கப்பட்ட இரு அத்தாட்சிகளாகும். நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராகவே இருக்கின்றார்கள். என் இறைவனே, நிச்சயமாக நான் அவர்களில் ஒருவனை கொன்றுவிட்டேன். ஆகையால் அவர்கள் என்னை கொலை செய்து விடுவார்கள் என்று பயப்படுகின்றேன் என்று கூறினார். இன்னும் என் சகோதரர் ஹாரூன், அவர் என்னை விட பேச்சில் மிக்க தெளிவானவர். ஆகவே என்னுடன் உதவியாய் அவரை அனுப்பி வைப்பாயாக. என்னை அவர் மெய்ப்பிப்பார். நிச்சயமாக என்னை பொய்ப்பிப்பார்கள் என்று நான் பயப்படுகின்றேன். கூறினான், நாம் உம்மை உம் சகோதரரை கொண்டு வலுப்படுத்துவோம். நாம் உங்கள் இருவருக்குமே வெற்றியளிப்போம். ஆகவே அவர்கள் உங்கள் இருவரையும் நெருங்கவும் முடியாது. நம்முடைய அத்தாட்சிகளைக் கொண்டு நீங்கள் இருவரும் உங்களை பின்பற்றுவோரும் மிகைத்து விடுவீர்கள். ஆகவே மூசா அவர்களிடம் நம்முடைய தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்தபோது அவர்கள், இது இட்டுக்கட்டப்பட்ட சூனியமே அன்றி வேறில்லை. இன்னும் நம்முடைய முன்னோர்களான நம் மூதாதையர்களிடத்திலும் இதை கேள்விப்பட்டதில்லை என்று கூறினார்கள். மூசா கூறினார், அவனிடமிருந்து நேர்வழியுடன் வருபவர் யாரென்றும் நிலையான வீடு யாருக்காக உள்ளது என்பதையும் என் இறைவன் நன்கறிவான். நிச்சயமாக அக்கிரமம் செய்வோர் வெற்றி பெற மாட்டார்கள். இன்னும் பிரவுன் சொன்னான், பிரமுகர்களே, என்னை தவிர உங்களுக்கு வேறொரு இறைவன் இருக்கிறான் என்பதாக நான் அறியவில்லை. ஆதலால் ஹாமானே, களிமண் மீது எனக்காக தீயை மூட்டி பிறகு எனக்காக ஒரு மாளிகையை எழுப்புவாயாக. நான் மூசாவின் இறைவனை பார்க்க வேண்டும். மேலும் நிச்சயமாக நான் இவரை பொய்யர்களில் நின்றுமுள்ளவன் என்றே கருதுகின்றேன். மேலும் அவனும் அவனுடைய படைகளும் பூமியில் நியாயமின்றி பெருமை அடித்துக் கொண்டனர். மேலும் அவர்கள் நம்மிடம் நிச்சயமாக திரும்பி கொண்டு வரப்பட மாட்டார்கள் என்றும் எண்ணிக்கொண்டார்கள்.
ஆகையால் நாம் அவனையும் அவன் படைகளையும் பிடித்தோம். பிறகு அவர்களை கடலில் எறிந்தோம். ஆகவே அக்கிரமக்காரர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்று நீர் கவனிப்பீராக. மேலும் நெருப்பிற்கு அழைத்துச் செல்லும் தலைவர்களாகவே நாம் அவர்களை ஆக்கியிருந்தோம். இன்னும் இறுதி நாளன்று அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள். இன்னும் இவ்வுலகில் அவர்களை சாபம் தொடருமாறு நாம் செய்தோம். தீர்ப்பு நாளில் அவர்கள் இழிவடைந்தவர்களாகவே இருப்பார்கள். இன்னும் முந்தைய தலைமுறைகளை நாம் அழித்த பின் திடனாக மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம். மனிதர்கள் உபதேசம் பெறும் பொருட்டு அவர்களுக்கு தெளிவான ஞானங்களாகவும் நேர் வழிகாட்டியாகவும் அருட்கொடையாகவும். மேலும் நாம் மூசாவுக்கு கட்டளைகளை கடமையாக்கிய சமயம் நீர் நம் அருகாமையில் இருக்கவுமில்லை, பார்ப்பவர்களில் ஒருவராகவும் நீர் இருக்கவில்லை. எனினும் நாம் அநேக தலைமுறையினர்களை உண்டாக்கினோம். அவர்கள் மீது காலங்கள் பல கடந்துவிட்டன. அன்றியும் நீர் மத்தியன் வாசிகளிடம் வசிக்கவுமில்லை, அவர்களுக்கு நீர் நம் அத்தாட்சிகளை எடுத்து காட்டவும் இல்லை. எனினும் நாம் தூதர்களை அனுப்பி வைப்போராகவே இருந்தோம். இன்னும் நாம் அழைத்த போது நீர் தூர் மலையின் பக்கத்தில் இருக்கவும் இல்லை. எனினும் எந்த மக்களுக்கு உமக்கு முன்னால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் அனுப்பப்படவில்லையோ அவர்கள் நல் உபதேசம் பெறும் பொருட்டு அவர்களை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காக உமக்கு உம் இறைவனிடமிருந்து அருட்கொடையாக அவர்களுடைய கைகள் செய்து முற்படுத்திய வினையின் காரணமாக அவர்களுக்கு ஏதேனும் சோதனை வரும்போது அவர்கள், எங்கள் இறைவனே, எங்களுக்கு தூதர் ஒருவரை அனுப்பி வைத்திருக்க வேண்டாமா? அப்போது நாங்கள் உன் அத்தாட்சிகளை பின்பற்றி நாங்களும் நம்பிக்கை கொண்டவர்களில் உள்ளவர்களாக ஆகியிருப்போமே என்று கூறாதிருக்கும் பொருட்டும். எனினும் நம்மிடமிருந்து சத்தியம் அவர்களிடம் வந்தபோது மூசாவுக்கு கொடுக்கப்பட்டது போன்று இவருக்கு ஏன் கொடுக்கப்படவில்லை என்று கேட்கிறார்கள். இதற்கு முன்னர் மூசாவுக்கு கொடுக்கப்பட்டதையும் அவர்கள் நிராகரிக்கவில்லையா? இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், ஒன்றை ஒன்று உறுதிப்படுத்தும் இரண்டு சூனியங்களே. இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக நாங்கள் அனைத்தையும் நிராகரிக்கின்றோம்.
ஆகவே நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவ்விரண்டையும் விட நேர்வழி காட்டக்கூடிய தெளிவானதை அல்லாவிடமிருந்து நீங்கள் கொண்டு வாருங்கள், நானும் அதை பின்பற்றுகிறேன் என்று நீர் கூறும். உமக்கு அவர்கள் பதில் கூறாவிடின் நிச்சயமாக அவர்கள் தம் மன இச்சைகளையே பின்பற்றுகிறார்கள் என்று நீர் அறிந்து கொள்ளும். இன்னும் அல்லாவிடமிருந்து நேர் வழி இன்றி தன் மன இச்சைகளையே பின்பற்றுபவனை விட மிக வழிகெட்டவன் எவன் இருக்கின்றான்? நிச்சயமாக அல்லாஹ் அக்கிரமக்கார சமூகத்தாருக்கு நேர் வழி காட்டமாட்டான். அல்ஹம்துலில்லாஹ்.